மணிக்கு பார்த்தீங்கன்னா 7000 லிட்டர் கிடைக்குங்க. 4000 வாட்ஸ் மோட்ருங்க. 5 ஹெச்பியோட ஆக்சுவலாக கம்மி. ஆனால் 5 ஹெச்பியில் கூட இவ்வளோ தண்ணி நமக்கு கிடைக்காதுங்க.
ஓகே.
இபியில் பார்த்தீங்கன்னா நமக்கு இபி சார்ஜ் நமக்கு 40% குறைங்க. நீங்கள் நம்ம இபியில் கட்டுற மாதிரி இருந்ததுன்னா 2 பீஸாக இருந்தால் 6000 லிட்டராக கிடைக்குங்க. ஒரு 10% வாட்டர் தான் இதில் குறையுமுங்க. 2 பீஸாக 3 பீஸாக எனி டைம் நம்ம மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்கு நமக்கு.
அண்ணா வணக்கங்க.
வணக்கங்க.
சொல்லுங்கண்ணா, உங்க பேர் என்ன, இது எந்த ஊரு?
வேலுசாமிங்க, நத்தக்கடையூருங்க.
நத்தக்கடையூர், காங்கேயம் பக்கத்தில்.
ஆமாங்க. ஆமாங்க, காங்கேயம் தாலுக்கா, திருப்பூர் மாவட்டங்க.
இது திருப்பூர் மாவட்டத்தில் வருது. திருப்பூர் மாவட்டத்தில் வருது. சரிங்கண்ணா, எனக்கு வந்து நீங்கள் ஒரு மிகப்பெரிய அனுபவசாலி இந்த மோட்டார் பம்பிங் இண்டஸ்ட்ரீஸில்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன்னா நிறைய மோட்டர் வச்சு நம்ம கிணத்துக்கு தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க.
உங்களுக்கு ஒரு 30 வருஷம் அனுபவம் இருக்குங்களா?
ஒரு 15 வருஷம் இருக்குங்க.
15 வருஷம் அனுபவம். சரி, ஓகே.
ஆமாங்க.
15 வருஷம் அனுபவம் இந்த மோட்டர் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறீங்க. அது பர்டிகுலர் போரு கிணறு எல்லாத்தையும் தண்ணி எடுத்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
இப்போ வந்து செல்கான் DC motor வாங்கி இப்போ தண்ணி பார்த்தோம்.
ஆமாங்க. ஆமாம்.
3 பேஸ்லையும் பார்த்தோம், 2 பேஸ்லையும் பார்த்தோம்.
2 பீஸ்லேயும் பார்த்துங்க.
நீங்களே சொல்லிட்டீங்க 3 பேஸில் 7000 லிட்டரு, 2 பேஸில் 6000 லிட்டரு வருது.
ஆமாங்க. ஆமாங்க.
40% பவர் வந்து சேவ் ஆகுது.
சேவிங்ஸ் கிடைக்குதுங்க. ஆமாங்க.
கரண்ட் பில் மிச்சம் பண்ணுறீங்க. ஏன்னா நீங்கள் வந்து கமர்ஷியல் ஓட்டிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க.
கரண்ட் பில் பணம் கட்டி கரண்ட் வாங்கி இப்போ கணக்கு ஓட்டிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
சரிங்க, எனக்கு ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன அப்படின்னா, ஏன் இந்த பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாம் இருக்கிறாங்க, கோயம்புத்தூர்ல இல்லாத கம்பெனியே கிடையாது, அவங்க தான் நீங்கள் உலகத்துக்கே சப்ளை பண்றாங்க மோட்டரு.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
அப்படி இருக்கும்போது ஏன் அந்த ஏசி மோட்டர் விட்டுட்டு டிசி மோட்டருக்கு வந்தீங்க? உங்க அனுபவத்தை நீங்க சொல்லுங்க.
எனக்கு இதில் பார்த்தீங்கன்னா சிக்கனங்க, மின்சார சிக்கனம் ஒன்றுங்க.
ஆ,
அடுத்து மோட்ரு பார்த்தீங்கன்னா அந்த ஏசி மோட்ரு பார்த்தீங்கன்னா 2 பீஸில் எங்கள் ஏரியா வந்து 2 பீஸ் நிறைய 2 பீஸ் இருக்கிற ஏரியாவுங்க.
2 பேஸ். ஆ,
அப்போ 2 பீஸ்க்கு வரப்போ வந்து மோட்ரு அடிக்கடி காயில் போகுங்க, ஸ்டார்டரில் பிரச்சனை வருங்க.
காயில் போவோம். ஏன் அந்த 2 பேஸ் 3 பேஸ் பேனல் வச்சுருக்காங்களா, அது வாங்குறாங்களா?
பட் பேனலே இருந்தாலும் அது லைஃப் கிடைக்காதுங்க.
ஏன் எதனால காயில் கிடைக்காதுங்க?
அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டெம்பரேச்சர் ஆகுதுங்களேங்க. அது ஒரு டிரைவ் மாதிரி டெக்னாலஜி, அது ஒரு சரியான தொழில்நுட்பம் அல்லவுங்க.
ஓ சரி சரி. இல்லை,
சரியான தொழில்நுட்பம் அப்படின்னா டிரைவ் தானுங்க.
டிரைவ் தான்.
ஆனால் டிரைவ் வந்து ரேட் காஸ்ட்டுன்னு யாரும் அதுக்கு போகிறது இல்லைங்க.
அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மினிமம் 50,000 ரூபாய்க்கு மேலே வருமே.
ஆமாம், அது அந்த டெக்னாலஜியே.
டிரைவ் மட்டும் உங்களுக்கு 50,000 வரும்.
ஆமாம், டிரைவ் டெக்னாலஜியே அது விவசாயிக்கு தெரிய வர்றது இல்லைங்க.
தெரியாது.
ஆமாம்.
ஏன்னா இங்கே பேனல் வந்து ஒரு 10,000 ரூபாய்க்கு கிடைக்கும் போது டிரைவ் வந்து 50,000 ரூபாய்க்கு கிடைக்கும் போது யாரும் டிரைவ் போக மாட்டாங்க.
ஆமாம். ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
ஆ
அதனால பார்த்தீங்கன்னா நாம் தேடி பார்த்து சரி இது யூடியூப்பில் பார்த்தேங்க.
ஆ
சரி அப்புறம் கம்பெனி தொடர்பு கொண்டா சரி வந்து பார்த்தா சரி நம்பிக்கையாக தெரிஞ்சது, இன்ஸ்டால் பண்ணி பார்த்தா பட் அது இன்றைக்கி நல்லா இருக்குங்கிறது ஒரு மன திடமாக தெரியுதுங்க.
ஆ ஆ ஆ ஆ தெரியுது. இப்போ வாங்கி எவ்வளோ நாள் ஆகுதுங்க?
இப்போ ஒரு 4 மாதம் ஓடிட்டு இருக்குதுங்க.
ஓ, 4 மாதம் ஓடிட்டு இருக்குது.
ஆமாங்க.
4 மாதம் ஓடிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க.
சரி, ஓகே ஓகே. இப்போ நீங்கள் வந்து இப்போ அந்த நீங்கள் சொன்ன மாதிரி 2 பேஸில் வந்து பேனல் போட்டால் மோட்டர் காயில் போய்ங்கிறீங்க.
ஆமாங்க.
இதுவரை எத்தனை மோட்டருக்கு அந்த மாதிரி உங்களுக்கு காயில் போயிருக்கும்?
அப்படி ஒரு நான் என் அனுபவத்தில் ஒரு 15-20 மோட்ரு காயில் கட்டியிருப்பேனுங்க.
15 மோட்டர் காயில் கட்டிக்கிறீங்க 2 பேஸில் ஓட்டி.
ஆமாங்க. ஆமாம். ஆமாங்க.
ஆ சரி. இப்போ இந்த 2 பேஸ், இப்போ இந்த டிரைவ் வந்து செல்கான் டிசி மோட்டர் எவ்வளோ ஆர்பிஎம்ல ஓடுதுங்க?
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா 4000 வாட்ஸ் மோட்டருங்குது.
4000 5 HP.
5 HP equal அப்படின்ட்டு வாங்கினுங்க.
ஆ,
இதுக்கு மணிக்கு பார்த்தீங்கன்னா 6000 லிட்டரு 7000 லிட்டரு கிடைக்குதுங்க 3 பீஸில்.
ஆ லிட்டர் கிடைக்குது.
2 பீஸில் 6000 லிட்டரு கிடைக்குதுங்க.
ஆ
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதுக்கு 7.5 HP AC motor தான் உள்ள இறக்கி இருந்துங்க.
ஓ, இப்போ 5 ஹெச்பிக்கு பதிலாக 7.5 ஹெச்பிக்கு பதிலாக இப்போ 5 தான் போட்டிருக்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாம். 5 கூட இல்லைங்க, 4000 வாட்ஸுங்க.
ஓ, 4000 வாட்ஸ் தான்.
ஆமாங்க.
அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி 7.5 ஹெச்பிக்கு பணம் கட்டிட்டு இருந்தது வந்து இப்போ நீங்கள் வெறும் 5 ஹெச்பி கம்மியாக தான் பணம் கட்டுறீங்க.
அதை கம்பேர் பண்ணையில 50% சேவிங்க.
50% சேவிங் ஆகுது.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
50%. இது மிகப்பெரிய விஷயம் இல்லை. நீ கரண்ட் பில்ல யூனிட்டுக்கு எவ்வளோ கட்டுவீங்க?
இல்லை இல்லை,
கரண்ட் பில்ல
11 ரூபா கணக்கு வருங்க.
யூனிட்டுக்கு 11 ரூபா.
ஆமாங்க ஆமாங்க.
சுமார் உங்களுக்கு மாதம் ஒரு மோட்ரு DC motor போட்டால் எவ்வளோ மிச்சமாகும்? சுமாராக சொல்லுங்க.
இதனால இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 ரூபா மிச்சமான எதிர்பார்க்கலாங்க.
ஒரு 30,000 ரூபா மாசத்துக்கு சேவ் ஆகுது.
சேவ் ஆகுங்க. ஆமாங்க.
இது எனக்கு தெரிஞ்சு நீங்க மிகப்பெரிய விஷயம். நான் இது ஏன்னா என்னை பார்க்க கூட சொல்லுவோம், ஏதோ இது வியாபாரத்துக்காக ஏதோ ரொம்ப பெருசுபடுத்தி சொல்றாங்கல்ல, அதனால உங்க அட்ரஸையும் சொல்லியிருக்கிறேன்.
இல்லை அது உண்மைதான். இல்லை இல்லை இல்லைங்க, இல்லை அது சொல்லலாங்க.
ஏதாவது சம்மந்தப்பட்டவங்க நேராக கூட வந்து
இது என்ன கேட்டிங்கன்னா இந்த டெக்னாலஜி ஏன் ப்ரமோட் இந்தியாவில் ஆகலைங்கிறதே தெரியல.
இப்போதான் நாங்கள் ப்ரொமோட் ஆரம்பிச்சிருக்கிறோம். கண்டிப்பாக இது கூடிய விரைவில் எல்லா மக்களுக்கும் போய் சேரும்.
சரி சரி சரிங்க.
ஆனால் இப்போ அந்த ஆர்பிஎம்னு சொல்லிக்கிறோம். நாங்கள் வந்து இப்போ வந்து இந்த டிசி டிரைவ் வந்து 6000 ஆர்பிஎம் ஓடுறோம். இப்போ உங்களுக்கு எவ்வளோ ஆர்பிஎம்ல ஓடுது?
ஆமாங்க. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா 9000 RPM ஓடுங்க.
இல்லை இல்லை, 9 ஆம்ஸ்.
9 ஆம்ஸ் எடுக்குங்க.
ஆ
3 பீஸ் இருக்கையில்.
ஆ
2 பீஸ் இருக்கையில் பார்த்தீங்கன்னா 6 ஆம்ஸ் தான் எடுக்குங்க.
6 ஆம்ஸ் தான் எடுக்குது.
ஆமாங்க, 6 இல்லை 7 ஆம்ஸ் எடுக்குங்க.
ஆம்ஸ் வந்து குறைஞ்சிருக்குது. ஆ
3 பீஸ் 9 ஆம்ஸ் எடுக்குங்க.
சரி,
இதே பார்த்தீங்கன்னா 7.5 வந்து நமக்கு ஓடையில் பார்த்தீங்கன்னா 12 ஆம்ஸ் எடுக்கும் 3 பீஸில்.
3 பேஸில்
2 பீஸில் பார்த்தீங்கன்னா 16 17 ஆம்ஸ் எடுக்குங்க.
ஓ 17 ஆம்ஸ். நீ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்த 2 பேஸ் இந்த செல்கான் டிசி மோட்டரோட 2 பேஸுக்கும் ஏசி மோட்டரோட 2 பேஸுக்கும் பார்த்தீங்கன்னா இது 6 ஆம்ஸ் எடுக்குது அப்படின்னா 16 ஆம்ஸ் இருக்குது.
ஆமாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆல்மோஸ்ட் 10 ஆம்ஸ்.
வேரியேஷன் இருக்குதுங்க.
10 ஆம்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100 120 மடங்கு 120% அதிகமாக
ஆமாம் ஆமாம். இல்லை ஆமாம். இது டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா இப்போ மெகாவாட் கணக்கில் பார்த்தா தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு 2000 மெகாவாட் மிச்சமாகுங்க தமிழ்நாடு அளவுலைங்க.
மிச்சமாகும். நல்ல கணக்கு.
ஆமாம், ஒரு நாள் ஒன்றுங்க. ஆமாங்க.
அப்போ அப்படின்னா இந்த 2 பேஸ்லையும் கட்டாகுது. ஒரு பர்டிகுலர் பேஸ் கட்டானதான் ஓடுதா இல்லை எந்த பேஸ் கட்டானாலும் 2 பேஸ்ல ஓடுதா?
எந்த பேஸ் கட்டானாலும் அது ஓடுங்க.
இது
அது டிரைவ் தொழில்நுட்பங்க அது.
மிகப்பெரிய விஷயம். ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2 பேஸில் மட்டும் வந்தாங்கன்னா கவர்மெண்ட்ல வந்து ஒரே ஒரு பேஸ் மட்டும் தான் கட் பண்ணுவாங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இதில் பார்த்தீங்கன்னா சப்போஸ் மழை அடிக்குது, காற்று அடிக்குது, டிரான்ஸ்ஃபார்மர் ஏதாச்சும் ஃபீஸ் போகுது, 2 லைன் ஒன்று ஜாயிண்ட் ஆகிக்குதுன்னா ஒரு ஃபேஸ் போகும், எந்த ஒரு லைன் கட் ஆகும்.
அது டென்ஸ் பாட எதிர் எந்த நிமிஷம் என்ன வேணாலும் ஆகுங்க.
ஆ
வெய்ய காலம் முடிஞ்சு மழை காலம் ஆரம்பிக்கல ஒரு லைனில் ஃபால்ட்டு வருங்க. மழை காலம் முடிஞ்சு வெயில் காலம் ஆரம்பிக்கலையும் ஃபால்ட்டு வருங்க.
ஃபால்ட் வரும்.
இந்த ரெண்டுமே வந்து தவிர்க்க முடியாத தொழில்நுட்ப பிரச்சனைங்க.
நீங்கள் வந்து எப்படி ஆரம்பிச்சால் எப்படி ஏதோ ஒரு எந்த ஃபேஸ் போனாலும் மோட்டர் ஓடும்.
மோட்டர் ஓடுங்க, பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்க.
நீங்கள் மோட்டர் போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, பரல. சரி, முதல்ல இந்த டிரைவிங் பார்த்துடலாம்.
வாங்க.
இதான் செல்கான் டிசி மோட்ரு, 4000 வாட்ஸுக்கான டிரைவு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீக்வன்சி, எஃப் ஆம்ஸ் பார்த்தீங்கன்னா 6 ஆம்ஸ்.
ஆமாங்க, 6 அல்ல 7ங்க.
6, 6, 7, 7, 7 ஆம்ஸ் எடுத்துகிட்டு இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க.
வோல்டேஜ் 319 வோல்ட் தான் வருது. ஆனால் இப்போ வந்து 2 பேஸ் தான் வந்திருக்குது.
ஆமாம், அதுலேயே ஓடுதுங்க.
இப்போ 2 பேஸ் தான் ஓடிட்டு இருக்குது.
ஆமாங்க, 2 பீஸ் தானுங்க இப்போ. ஆமாங்க.
319 வோல்ட் தான் வருது. டி ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 4914 RPMல ஓடிட்டு இருக்குதுங்க.
ஆமாங்க ஆமாங்க.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்க. மீண்டும் ஒரு முறை உங்கள் அட்ரஸ்ஸு சொல்லிருங்கண்ணா. அட்ரஸ் ஃபோன் நம்பர் சொல்லி.
வேலுசாமிங்க, நத்தக்கடையிலும் காங்கேயம் தாலுக்காவுங்க.
காலங்கந்த நிலைக்கா.
ஆமாங்க.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க. ஓகேங்க.